ஒரு சுகர் இருந்துச்சு அவங்களுக்கு. சுகர் டேப்லெட்ஸ் நிறைய ஒரு நாளைக்கு காலையில் சாயங்காலம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அங்கே வந்து பிறகு இப்போ ஒரு டைம் தான் எடுக்கிறாங்க. இது எம்ஜியும் ஜாஸ்தி 500 MB அப்படி எடுத்துன்னு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ 150 MB அப்படி தான் எடுத்துன்னு இருக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் முஸ்டாக் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வாலைக்கும் சலாம். நல்லா இருக்கிறேன்.
ஓகே.
நீங்கள்லாம் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க உங்க ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் குட், நல்லா இருக்கும்.
ஓகே பிரதர், இப்போ ஹெல்த் ப்ராடக்ட் பை பண்ணியிருக்கீங்க இல்லையா நீங்க செராகேருக்கு வந்து?
ஆமாம்,
எவ்வளோ நாள் வந்தீங்க செராகேருக்கு?
செராகேருக்கு நான் ஒரு 3 மாதமாக வந்துட்டு இருந்தேன். 3 மாதம் வந்த பிறகு ஒரு 20 டேஸ் வந்து முதல்ல அங்கே வந்து எல்லாம் எடுத்து பார்த்தேன்.
ம். ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்க?
ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தாங்க. பார்த்து எடுத்ததுல நமக்கு நல்லா பிடிச்சிச்சு, மனசுக்கு வந்துச்சு.
ஆ.
அவங்களும் திருப்தியாக இருந்தாங்க. வீட்டில் ஒய்ஃப் கூட நான் கூட எடுத்து பார்த்ததுல உடம்பு வலி, கால் வலி இதெல்லாம் வந்து நமக்கு கம்மியாச்சு.
ஓ.
ஹேர் லாஸ், நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக நான் அங்கே என்ட்ரி ஆகினேன்.
ம்.
வந்த பிறகு நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் கிடச்சிச்சு. அதனால சரி 20 டேஸில் பை பண்ணிட்டோம் நம்ம.
உங்கள் ஒய்ஃப்க்கு என்ன ப்ராப்ளம் இருந்துச்சு?
ஒய்ஃப்க்கு ஒன்றும் இல்லை, ஒரு சுகர் இருந்துச்சு அவங்களுக்கு. சுகர் டேப்லெட்ஸ் நிறைய ஒரு நாளைக்கு காலையில் சாயங்காலம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அங்கே வந்து பிறகு இப்போ ஒரு டைம் தான் எடுக்கிறாங்க. இது எம்ஜியும் ஜாஸ்தி 500 MB அப்படி எடுத்துன்னு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ 150 MB அப்படி தான் எடுத்துன்னு இருக்கிறாங்க. அங்கே வந்தனால அவங்களுக்கு நல்லா எஃபெக்ட்டு, நல்லா அவங்களுக்கு ஆக்டிவ் ஆகிருக்குது, நல்லா இருக்குது அவங்களுக்கு.
எவ்வளோ நாள்ல உங்களுக்கு க்யூர் ஆயிருக்கு உங்க ப்ராப்ளம், உங்க ஒய்ஃப் ப்ராப்ளம்?
நம்மளுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு மாதத்துலேயே நமக்கு கண்ட்ரோல் வந்துடுச்சு, நமக்கு ரிசல்ட் வந்துடுச்சு.
ரிசல்ட் வந்துச்சு. ஆ.
ஒரு மாதத்துலேயே வந்துச்சு. இப்போ நம்ம எல்லாம் வீட்டிலே வச்சுருக்கிறதுனால நம்ம வீட்டிலவே எடுத்துக்கிறோங்க.
ம்.
அங்கேயும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வராங்க, அங்கேயும் போய் எடுத்துக்கிறாங்க. அதில் நமக்கு ஃப்ரீயாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ ப்ராடக்ட் பை பண்ணி எத்தனை நாள் ஆச்சு?
பை பண்ணி 2 months ஆயிடுச்சு.
2 months ஆச்சு. ஓகே, 2 மந்த்ஸ்ல உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கு?
இங்கே வந்த பிறகு 2 மந்த்ஸில் வந்து இங்கே வீட்டில் இருக்கிறனால நம்ம எப்போ வேணுமோ எடுத்துக்கிறோம். டைம் டேபிள்ஸ் கிடையாது.
ம்.
காலையிலே எடுத்துக்கிறோம், ஈவினிங் எடுத்துக்கிறோம். பசங்க ஸ்கூலுக்கு போய் வந்த பிறகு எடுத்துக்கிறாங்க.
ம்.
5 பேர் இருக்காங்க, 5 பேரை மாற்றி மாற்றி எடுத்துக்கிறாங்க. அதனால நமக்கு என்னன்னாக்கா வெளியே கூடிய எந்த எஃபெக்ட்டும் நமக்கு இதில் நம்மளுக்கு வராது. உள்ள எல்லாம் வந்து சேஃப்டியாக இருக்கும், அவ்வளோதான்.
வராது. ஓகே, செராகேர்ல ஃப்ரீ இருக்கு இல்லையா? அங்கே வந்து நீங்க தெரப்பி எடுத்திருக்கலாம் இல்லையா?
செராகேருக்கு கண்டினியூ செராகேருக்கு டெய்லி போகணுன்னு தான் நமக்கும் ஆசை.
ம்.
டைமிங்ஸ் இல்லை, வேலைக்கு போகணும், இங்கே போகணும், பசங்களையும் பார்த்துக்கணும், வீட்லேயும் பார்க்கணும், வீட்டு வேலைங்களும் செஞ்சுக்கணும்.
டைமிங்ஸ் இல்லை.
அதனால நமக்கு டைமிங்ஸ் இல்லாத நான் பை பண்ணி எடுத்துக்கினேன்.
ம்.
வீட்லேயே இப்போது அந்த மொத்தம் ட்ரீட்மெண்ட் வீட்லேயே எடுத்துக்கிறேன்.
ஓகே, ஃபுல் ஃபேமிலி கூட தெரப்பி எடுக்கிறீங்க,
ஃபுல் ஃபேமிலி எடுத்துக்கிறோம். ஃபுல்லாக எடுத்துக்கிறோம். யாருன்னா வேற ஆள் வந்து சொந்தக்காரங்க யாருன்னா உண்டா அவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹெல்ப் பண்றீங்க. ஓகே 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 பிரதர், இப்போ உங்க அண்ணாவா தம்பியா அவங்க ரெண்டு பேர்?
தம்பி ரெண்டு பேரும் தம்பி தான்.
முனீர் அகமது, இன்னொரு அல்தாஃப் அகமது.
அல்தாஃப், முனீர் அகமது, அல்தாஃப் அகமது.
ஓகே, அவங்க வந்து சேரு அவங்களும் பை பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
வந்து 5 lakhs அவ்வளோ खर्च பண்ணியிருக்காங்க. அது எதுவும் அவங்களுக்கு வேஸ்ட் தெரியலையா?
என்ன வேஸ்ட் கிடையாது. வாங்கினால ரொம்ப ஒரு நல்ல பெனிஃபிட் நம்மளுக்கு. வீட்லேயே ஒரு டாக்டர் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்கு. அதனால யார் வேணுமோ வீட்லேயே நம்ம எடுத்துக்கிறாங்க. இப்போ அவங்களும் வந்து ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இப்போ இருக்கிறதுனால நமக்கு எல்லா ப்ராப்ளமும் சொல்யூஷன் வீட்டிலே இருக்கிறனால நமக்கு மாத்திரை, டேப்லெட்ஸ் இதெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணி வீட்டில் வச்சுக்கினாக்கா உங்களுக்கும் நல்லது. லைஃப் லாங் 3 ஜென்ரேஷனுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம்.
வர உங்க அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்பா அம்மாங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் எல்லாம் செலவு பண்ணுறதோட நீங்கள் வீட்லேயே வந்து இந்த ப்ராடக்ட் ஒரு முறை இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்களானாக்கா உங்களுக்கு வீட்லேயே டாக்டர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எப்போ வேணுமோ நீங்களே எடுத்துக்கலாம். அப்பப்போ சராகேருக்கு வரணும், டைமிங்ஸ் அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. ஆனால் சராகேரில் உங்களுக்கு எப்போவுமே ஃப்ரீ சர்வீஸ் உண்டு, எப்பவுமே போகலாம். அங்கே போகிறனால உங்களுக்கு பாதி வியாதி கம்மியாயிடும். ஏன்னாக்கா அவங்க நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, நல்லா நமக்காக அங்கே கோஆப்ரேட் பண்ணி பேசுகிறாங்க. எந்த ஒரு ரூபாய் செலவும் வாங்குறது கிடையாது. நீங்களும் அங்கேயும் போய் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். காசு இல்லை நம்மளால வாங்க முடியலனாக்கா நீங்கள் சராக்கேரில் போய் எடுத்துக்கலாம். யாரும் உங்கள்கிட்ட ஒரு ரூபா கேட்க மாட்டாங்க. அதனால சராக்கேருக்கு நம்ம போக முடியலன்றவங்க வீட்டில் பை பண்ணி வாங்கிறது பெஸ்ட்டு. இல்லைன்றவங்க அங்கே போய் பண்ணிக்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம்.
ரொம்ப பெஸ்டா இருக்கும், ஹெல்த்தியா இருக்கும்.